எதிர்கட்சிகளுடைய குரல் வளையை நெரிப்பது போல் சபாநாயகர் அவர்கள் நடந்து கொள்வது ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது. ஆகவே முதலமைச்சர் அன்னைக்கு முதல் நாள் சட்டமன்றத்தில் சொன்னது மாதிரி நான் ஒன்றும் ஓடி ஒளியலைன்னா இப்போ ஓடி ஒளிஞ்சிருக்கீங்க, சட்டமன்றத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கீங்க. ஏன்னா எதிர்கட்சியில் அங்கே இல்லாமல் எல்லாரையும் வெளியேற்றி விட்டு நீங்கள் இப்போ ஒளிஞ்சுன்னு இருக்கிற இடம் சட்டமன்றம் அப்படி இருக்குது. ஆகவே ஒரு ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்க் டிஸ்கஷன், இதை மறைக்க வேண்டும் என்கின்ற தீய நோக்கம் இருந்திருப்பது வெளிப்படையாக தெரியுது. சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக மாநில அரசு உத்தரவிடணும். மடியில கனம் இல்லைன்னா வழியில் எதுக்கு ஸ்டாலினுக்கு பயம்? அதனால முதலமைச்சரோ அல்லது அமைச்சர் முத்துசாமி அவர்களோ சொல்லாமல் கலெக்டர் அந்த மாதிரி பேசி இருக்க மாட்டார். ரைடுக்கு உள்ள போனா வாசல்ல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க வீட்டில் ஒட்டி இருக்கு. இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கெல்லாம் விடியல் தரவர் வந்திருக்காரு அப்படின்னு தானே அர்த்தம். சபாநாயகர் முறையாக நடந்துக்கணும். சட்டமன்றம் இன்னைக்கு வெளியில, அதாவது இந்த ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த நெருப்பு கோழி என்ன பண்ணுமா, மண்ணுக்குள்ள தன்னோட மூக்கை மறைச்சிக்கிண்டு உலகமே இருண்டு போயிருக்கு அப்படின்னு நினைக்குமா, அந்த மாதிரி நினைக்குது. இப்ப வெளியில பேசதானே பேசுவாங்க. நீங்க பாருங்க, இந்த தமிழ்நாடு காவல்துறை தயவு செஞ்சு நீங்க இது ஊடகத்துல வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன், மிக மோசமான மாநில அரசாங்கத்தின் அடிமைகளாக காவல்துறை நடந்து கொண்டிருக்குது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகவே இந்த அரசாங்கம் மிக மோசமாக ஆளுங்கட்சியின் கைக்கூலியா அடிமையா காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.